இதேவேளை வடமாகாண சபை அமர்வு இடம்பெற்றுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் சுகாதார தொண்டர்கள் சிலர் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தெல்லிப்பளை மற்றும் உடுவில் சுகாதார தொண்டர்களாக பணியாற்றியவர்கள் நிரந்தர நியமனம் கோரி வடமாகாண சபை வளாகத்தில் கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்தனர். சுகாதார தொண்டர்களாக கடமையாற்றிய தமக்கு இப்போது வேலையில்லா பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக நிரந்தர நியமனம் வழங்காவிடினும் அமைய அடிப்படையிலாவது வேலை வழங்குமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் சுமார் முன்னூறு பேர் வரையில் கலந்து கொண்டிருந்ததாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். சம்பவ இடத்திற்கு வடமாகாண சுகாதார அமைச்சர் ப சத்தியலிங்கம் மற்றும் வடமாகாண சபை உறுப்பினர்களான எம் கே சிவாஜிலிங்கம், அனந்தி சசிதரன் ஆகியோர் வருகை தந்து அவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டனர்.
இது சம்பந்தமா இப்ப இந்த முதலமைச்சர் உரிய இடங்களுக்கு கடிதம் அனுப்பினவர். நாங்கள் அந்த எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேருக்கும் நாங்கள் இதில் தெல்லிப்பளை, வவுனியா, மன்னார் நாங்கள் பிரித்து பார்க்க இயலாது, பார்க்கவும் இல்லை. நான் கொஞ்சம் பொறுங்கம்மா, கதைக்கிற விடுங்க. பின்ன இந்த எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரையும் தான் நாங்கள் பார்க்குறோம். பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் வேலை செய்த ஆட்கள் எல்லாம் இருக்க அவுட் சோர்ஸ் பண்ணி வந்த ஆட்களுக்கு நாங்கள் என்னென்னு கொடுக்குறது தெல்லிப்பளையில? ஆனபடியா அப்படி தெல்லிப்பளை கண்டு பிரிவா தனியாக கொடுக்க இயலாது. நாங்கள் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த கதையெல்லாம் நான் எத்தனை நேரம் சொல்கிறேன், உங்களுக்கு திருப்பியும் சொல்கிறேன். நாங்கள் கொடுத்தது அப்ரூவல் வேறே இல்லை.